இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சதுக்கு அப்புறம் நடந்த ஒரு சம்பவம் இப்போ பெரிய விவாதமா மாறி இருக்கு. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஆசிய கோப்பை T20 போட்டியில இந்தியா பாகிஸ்தானை 7 விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சது. போட்டி முடிஞ்சதும் வழக்கம் போல கைகுலுக்கி வாழ்த்து தெரிவிப்பாங்க. ஆனா இந்த தடவை இந்திய வீரர்கள் கைகுலுக்காமலே ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போயிட்டாங்க. பாகிஸ்தான் பயிற்சியாளர் மைக் ஹெசன், நாங்க கைகுலுக்க தயாரா இருந்தோம், ஆனா அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு வருத்தப்பட்டார். இதுக்கு காரணம் சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ராணுவ மோதல்னு ஒரு பேச்சு இருக்கு. டாஸ் போடும்போதும் கூட கேப்டன்கள் கைகுலுக்கல. பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் ஷோயப் அக்தர், ஷாஹித் அஃப்ரிடி, கம்ரான் அக்மல் போன்றவங்க இது பற்றி பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஷோயப் அக்தர், விளையாட்டுல அரசியலை கலக்காதீங்க, கைகுலுக்கி இருக்கணும்னு சொன்னாரு. ஆனா அதே நேரம் கேப்டன் அகாதான் நிகழ்ச்சிக்கு வராதது சரியானதுன்னு நியாயப்படுத்தவும் செஞ்சாரு. ஷாஹித் அஃப்ரிடி கிரிக்கெட் கிரிக்கெட்டாவே இருக்கணும்னு வலியுறுத்தினாரு. இந்த மாதிரி சர்ச்சைகள் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் பலர் தங்களது அணியின் மோசமான ஆட்டம் குறித்தும் கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. நாம நல்ல டீம்கள் கூட போட்டி போட தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வெற்றிக்கு அப்புறம் கூட இந்த மாதிரி சர்ச்சை ஏன் தேவை? விளையாட்டுக்கும் அரசியலுக்கும் உள்ள எல்லை கோடு என்ன? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.